ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த கிறிஸ்துமஸ் தியானத்திற்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இப்பொழுதும் நாம் மரியாளை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். லூக்கா 1ஆம் அதிகாரம் 38வது வசனத்துல, மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகக்கடவது என்றாள். ஆமென். இந்த வேளையில நம்மளும் கூட மரியாளை போல நாம் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களை நம்ம அர்ப்பணிப்போமாக. ஆண்டவரே, எனக்குன்னு எந்த விதமான திட்டங்களும் இல்ல, என்னோட ஊழியத்தை குறித்து, என்னோட வாழ்க்கையை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து எந்த விதமான திட்டங்களும் என்கிட்ட கிடையாது. உம்முடைய திட்டத்துக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். நான் உங்களுக்கு அடிமை, நான் உங்க பிள்ளைதான். ஆனாலும் எனக்குன்னு உள்ள விருப்பங்கள் எல்லாவற்றையும் வெறுமையாக்கி, எனக்குன்னு உள்ள ஆசை எல்லாத்தையும் வெறுமையாக்கி உம்முடைய பாதத்துல வைக்கிறேன். ஆண்டவரே, நீங்களே என்னுடைய வாழ்க்கையில எஜமானனா இருங்க, நீங்களே என்னை ஆளுகை செய்யறவரா இருங்க. சவால் கூட போறதை பார்க்கிறோம். மரியாளுக்கு இன்னும் திருமணம் ஆகல. ஆனா அவங்க வயிற்றுல பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால இயேசு கிறிஸ்து உள்ள இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த மாதிரி நேரத்துல அவங்க அவமானத்தினூடாய் போகணும். நிறைய பேர் அவங்களை இது எப்படி சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்கலாம், அவங்கள திட்டிருக்கலாம், அவங்களை கேவலமா பேசியிருக்கலாம். ஆனாலும் அவங்க அதை பொருட்படுத்தாதபடி, நான் ஆண்டவருக்கு அடிமை, அவர் என்ன வார்த்தை சொல்றாரோ அதே வார்த்தை நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி தன்னை அர்ப்பணித்ததை பார்க்கிறோம். நம்மளும் கூட அநேகமான நேரங்களை கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நாம் அவமானங்களை சந்திக்கலாம், பிரச்சனைகளை சந்திக்கலாம், போராட்டங்களை சந்திக்கலாம், எதிர்ப்புகளை சந்திக்கலாம். அந்த நேரத்துல நாம் சோர்ந்து போகாதபடி, ஆண்டவரே உமக்கு அடிமை, நீங்க என்னை எப்படி பாதை நடத்தணும்னு திட்டமிட்டு இருக்கீங்களோ அப்படிப்பட்ட பாதை நடத்தி செல்லுங்க. உங்க திட்டங்களும் ஆசைகளும் என்னுடைய வாழ்க்கை நிறைவேற நான் 100க்கு 100 என்னை அர்ப்பணிக்கிறேன் என்ற மரியாளை போல அர்ப்பணிக்கும் பொழுது, அன்றைக்கு மரியாளை நம்ம பார்க்கிறோம். அந்த அர்ப்பணித்தது நிமித்தமாக ஆண்டவருடைய தாய் என்ற பட்டத்தை பெற்று இன்றைக்கு மரியாளை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் வேளைகளில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் கூட நாம் மரியாளை குறித்து நாம் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மரியாளுடைய தாழ்மை ஆண்டவர் பார்த்தார். நம்முடைய வேண்டுதல்களை அவர் பார்க்கிறார், தாழ்மையை பார்க்கிறார். தாழ்மை என்பது என்ன? நான் பாவி, நான் ஒண்ணுக்கும் லாய்க்கற்றவங்க, லாய்க்கில்லாதவன், நான் ஒண்ணுக்கு தகுதி இல்லாதவன் என்று சொல்லுவது தாழ்மை அல்ல. அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவதே தாழ்மை. அவரை நாம் முழுமையுமாய் நம்புவதே தாழ்மை. அவருடைய வார்த்தையை விசுவாசிப்பதே தாழ்மை. மரியாளையை போல நம் கர்த்தருடைய பாதத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்னை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், 100க்கு 100% ஒப்பு கொடுக்கிறேன், வேலையை ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய ஊழியத்தை ஒப்பு கொடுக்கிறேன், உங்களுடைய சித்தத்தின்படி வழி நடத்துங்க ஆண்டவரே. உங்க வார்த்தையின்படி நான் வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன். உங்க வார்த்தை என்ன சொல்லுதோ அதன்படி எனக்கு ஆகட்டும். நீங்க எனக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிறீங்களோ, நீங்க என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமிட்டு இருக்கிறீங்களோ, என் குடும்பத்தை கொண்டு என்ன செய்ய சித்தமிட்டு இருக்கிறீங்களோ, என்னை வைத்து நீங்க என்ன ஊழியத்துல பயன்படுத்த சித்தமிட்டு இருக்கீங்களோ அதன்படி என்னை பயன்படுத்துங்கப்பா, அதன்படி வழிநடத்துங்கப்பான்னு சொல்லி அவருடைய பரிபூர்ண வழிநடத்தலுக்கு நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது அவருடைய திட்டங்கள் எப்பொழுதும் மேலான திட்டங்களாக, நம்மை உயர்த்துகிற திட்டங்களாக, ஆசீர்வதிக்கிற திட்டங்களாக, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற திட்டங்களாகவே இருக்கும். மரியாளை போல நீங்களும் கர்த்தருடைய பாதத்துல உங்களை அர்ப்பணித்து ஜெபியுங்கள். அவர் நிச்சயமாவே உங்களை ஆசீர்வதித்து, உங்களை பெருமைப்படுத்தி, உங்களை பெரிய லெவல்ல வைக்கும்படியாக அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.